சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள அவசரப்பட்டு கேட்டா அதான் எடுத்து கையில வச்சுட்டாரு. இவர் கழுதை கூட சேர்ந்து செல்ஃபி எடுக்க நினைச்சாரு. ஆனா அது கடிச்சு விட்டுடுச்சு.
அவன்
நல்ல வேளை எத்தாம போச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. இந்த பொண்ணு அதை குத்த ஆர்வமா இருந்தது.
அப்பா
ஆனா விட்ட குத்து அடியே பக்கத்துல நின்னது குத்தமா.
ஐயோ ராக்கு. ஏய் அங்க வர.
இல்ல.
Hi, I'm Sujitha.
I am Dhanaraj.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு 100 காமெடி வீடியோஸ் தான் இருக்கு. அதான் பார்க்க போறோம் வாங்க.
குடியரசு தினத்தோட திருச்சியில் நடந்திருந்த சம்பவம் தான் இது. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்னு போலீஸ் செக்கிங்ல இருக்கும்போது இந்த மோப்ப நாய் திடீர்னு இவருடைய பைய மோப்பம் பிடிச்சிருக்கு.
என்னடா இது?
பதறி போன போலீஸ் உடனே அவர் பேக்கை செக் பண்ணும்போது அது உள்ள சிக்கன் குழம்பு இருந்திருக்கு.
என்னடா இது?
நான் இதை எதிர்பார்த்தேன்.
அதை தான் பையன் மோப்பம் பிடிச்சிருக்கான். மச்சை விட்டுறாத அப்படின்னா தான் விடுவோம்.
ஐயோ
நம்ம பயல்களுக்கெல்லாம் எதை சொன்னாலும் தெளிவா சொல்லணும் ஐயரே, இல்லைனா சில நேரங்களில் நம்ம பண்ண விஷயத்துக்கு ரொம்பவே வருத்தப்படுவோம்.
வாவ். ஐயோ
ஓப்பன் பண்ண கையோட ரீப்ளேஸ்மெண்ட்டா? சிலர்லாம் யாருக்கு ஃபோன் பண்ணுறோன்னே தெரியாமல் ஃபோனை போட்டு பேசுகிற காமெடி இருக்கே.
ஐயோ
ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ, டிவி சரியா தெரியலங்க.
ஏய் கேட்டிருக்க கேட்டிருக்க கேட்டிருக்க.
கிட்ட போய் உட்காந்து பாருங்கம்மா.
கிட்ட போய் உட்காந்து பார்க்கலாம்.
ம்,
கிட்ட போய் உட்காந்து.
தட்டி தான் நீங்க வேற யாரு?
யாருக்கா போனை போட்டு என்ன டிவி தெரியலன்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் செக் பண்ணி.
ஃபர்ஸ்ட் டைம் கார் வாஷுக்கு வரும்போது என்ன நடக்கும்னா, கேர்ள் ஃப்ரெண்ட் செஞ்சு கொடுத்த டிஷ்ஷை ஸ்பூனை வச்சு சாப்பிட ஆசாசையாக இருந்தார். ஆனால்
ஐயோ
மூணே எழுதிருந்தா அப்ப இந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஹார்பருக்கு வந்தவர் வண்டியை பார்க் பண்ணிட்டு நகர்ந்ததும்
என்ன இவ்வளவு இடம் இருக்கா, இங்க இடம் போய் பார்க் பண்ணுவ?
பார்க் பண்ண வேற இடமே கிடைக்கலன்னு அங்கே வந்து பார்க் பண்ணியிருந்திருக்காரு.
அதேதான் நானும் சொன்னேன்.
ஐயே,
ஏய்.
அவங்க கிளீன் பண்ற தண்ணி அது.
இங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து பண்ணியிருந்த பிராங்கை பாருங்க.
ஏ?
ரோட்ல போறவங்களுக்கு எனலா இருக்குன்னு என்ன வச்சிருக்காங்க பாருங்க.
அடே பேயில போவான். இலே இலே, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
என்னடா நடு ரோட்ல மரம் இருக்கு? நடு ரோட்ல மரம் இல்ல, அவங்க மரத்தை சுத்தி ரோட்டை போட்டுறீங்க.
காமிச்சிட்டா.
வாத்துக்கிட்ட மட்டும் வம்பிழுக்கவே கூடாது. அப்படி இழுத்தா
ஏ வாத்து விரட்டிக்கிட்டு வரும் தெரியுமா கொத்த? தவறு தவறு விரட்டிக்கிட்டே விட்டு இருந்தது கடிக்கும்.
இந்த பாண்டா ஆர்வமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு அது குட்டி ஞாபகம் வந்துடுச்சு. முட்டையை திருட நினைச்ச பாம்பு வசமா மாட்டிக்கிச்சு.
எப்படி மாட்டிருக்கு பாரு.
இப்போ முட்டையை வெளியெடுத்தா தான் எஸ்கேப் ஆக முடியும்.
ஆமா, நல்லா மாட்டிக்கிச்சு அது.
வேலைக்கு நடுவில் தேவையில்லாத வேலையைத்தான் பாதி பேர் பார்க்குறாங்க.
முழுகுன முட்டை வெளில வந்துட்டு.
வில்லு விடுற மாதிரி அது இழுத்து விட்டாரு.
ஐயோ,
ஐயோ
ஆனால் டைரக்ஷன் தான் மாறிடுச்சு.
சரியான அடி.
பா, மூஞ்சிலேயே விழுந்தது அடி.
ஆ, சிரிப்பு.
கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லாம் இந்த படிக்கட்டு டிசைனில் பண்ணுற காமெடி இருக்கே.
என்னப்பா இது?
இந்த டிசைனை பாருங்க. மனுஷன் ஒவ்வொரு நேரமும் இப்படியா ஏறியும் இறங்கியும் போவார்.
என்னடா இப்படியாடா ஏறுவாங்க இறங்குவாங்க?
அதை விட எங்கள் ஓனர் எதுடா படிக்கட்டுன்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு கட்டி
ஏன்
என்னடா இது?
வச்சிருக்காங்க.
எசுக்கு பசுக்கு.
வீடியோல வந்திருக்கு, வீடியோ பண்ணிருக்காங்க.
வேலை நேரம் முடிஞ்சதும் முதல் நாளாக கிளம்பிடுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா
இங்க வர்றா சுருட்டோட அந்த இதை வச்சுட்டு போயிட்டாங்க.
ஐயோ,
அதை அப்படியே புடிச்சுக்கிட்டு
கருணை.
ஏதோ கேமில் வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு இருக்காரு.
என்னடா எல்லாத்தையும் எடுக்க அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருக்காரு.
திறந்திருக்கிற கதவு வழியா வர்றதுல இவ்வளோ குழப்பமா?
திறந்துருக்கா?
அடப்பாவமே.
அட பைத்தியமே.
இந்த அக்கா ஒருபடி மேலே போய் ஓப்பன் பண்ண டோரே ஓப்பன் பண்ணியிருக்காப்புல.
இதெல்லாம்
இந்த நாய் டிவியில் கரடி வர்றத ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தது. ஆனால் அது மறைஞ்சதும்
உள்ள போய் பாக்குது பேரு, எங்கடா அதை காணோன்னு.
இந்த ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்குற வேலையை பாருங்க.
ஏ இவனுங்களுக்கெல்லாம் சம்பளம் ஒரு இதாடா
மச்சான், என் ஐடியாவை பார்த்தியா எவ்வளோ ஈஸியாக வேலை முடியுதுன்னு?
என்ன ஒரு வில்லத்தனம்.
ரெண்டு பைப்பை ஜாயின் பண்ண இவர் யோசிச்ச ஐடியா இருக்கே.
சத்தியே இல்லையா?
எவன் போட்டு வெட்டி ஒட்டிட்டு கிடக்கிறது, சிம்பிளாக ஒரு பாட்டில் வச்சு வேலையை முடிச்சிட்டாரு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஹெலிகாப்டரில் எதையோ தொங்க விட்டுருக்காங்களேன்னு பார்த்தா,
என்னடா அது? ஏது உறைஞ்சிட்டு போல் இருக்கு, ஐஸ் கட்டி அது கொட்டுறது.
ஓ இப்படிதான் கேபிளில் படிஞ்ச பனியெல்லாம் எடுப்பாங்களா? வேலையில் எப்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன தப்புனாலும்
ஐயோ ஐயோ, எல்லாத்தையும் போட்டா இருப்பா,
மொத்தமும் முடிஞ்சது.
இருக்கு.
டோட்டலா காலி.
இந்த பொண்ணு அதை குத்த ஆர்வமாக இருந்தது.
அப்பா
ஆனால் விட்ட குத்து அடியே பக்கத்தில் நின்னது குத்தமா.
ஐயோ,
பழிக்கு பழி ஒருத்தர் எப்படி வாங்கியிருக்காருன்னா, மனைவியுடன் கள்ளக்காதலில் ஈடுபட்டவரின் மனைவியை திருமணம் செய்த நபர்.
நல்லா வாங்குற பழி.
ஐயோ, பாத்திரம் கழுவுறத பாருங்க. Dance little princess things.
ராக்கு. ஏய்
அப்ப நாங்க யாரு?
அங்க
இந்த போட் பிரிட்ஜு வழியாக கிராஸ் பண்ணும்போது அந்த கொடி இடிச்சிடக்கூடாதுன்னு அவசர அவசரமாக எடுத்தாங்க.
கொடியை புடுங்கிட்டான்.
ஆனால்
கொடியை புடுங்கின மிச்சம் இருக்கிறது புடப்பா தானே இருக்கு பின்னாடி.
எத்தனையோ வகை பீஸா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் ஃபயர் பீஸா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னடா எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதான் ஃபயர் பீஸா. ஐயோ,
இந்த ஒர்க்கர் மைக்கேல் ஜாக்சன் ஃபேன் போல சும்மா மூன் வாக் செமையா போடுறாரு.
சூப்பரா தள்ளுறாருல, சூப்பரா தள்ளுறாரு. அப்படியே டான்ஸ் ஆடுற மாதிரியே இருக்குல்ல பாக்குறதுக்கும்.
அது அவர் மேல நிக்கிறதுவே உருண்டுட்டு வரல பாருங்க.
அவர் ஒண்ணு ஒண்ணு நவுத்தி விட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காரு.
வேலை பார்க்கும்போது லக்கும் கொஞ்சம் அவசியம்தான்.
உண்மையிலேயே உன் பிடிச்சது இப்ப லக்கு தான், இல்லைன்னா தெரிச்சிருக்கும். அது கீழே குத்தியும் உடையல.
ஏதோ கனமா இருக்கிற வரனால அது
இங்கே என்ன நடந்ததுன்னு மட்டும் கடைசி வரை பாருங்க.
என்னடா அது
எப்படி அது?
என்ன கெமிக்கல் ரியாக்ஷன் இது?
எப்படிரா,
அந்த பவுடர் என்னவா இருக்கும்? யாருக்கும் தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பவுடர்னு தெரியலையே.
ஐஸ் நிறைஞ்ச பகுதியில்
ஐயோ.
பிரெட்டை தூக்கிட்டு போகிறது கூட ஈஸி கிடையாது. வீட்டை டிசைன் பண்ணும்போது எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு மனுஷன்.
ஏய், இந்த ஒரு டோர் ஒண்ணு வைக்கணும்.
சூப்பரு. ஆமா.
சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள அவசரப்பட்டு கேட்டா அதான் எடுத்து கையில வச்சுட்டாரு. வண்டிக்கு டீசல் போட்டுட்டு இருந்தவரு திடீர்னு
இப்படி பண்றியே, ஏன் முட்டா பயலுள்ளா?
ஐயோ,
இப்படிலாம் பண்றாங்கன்னா இவங்க
என்னடா
என்ன
எந்த நாடா இருக்கும்? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
என்னடா அது தூக்கி
டீசல் எப்படி போடுன்னு
கடல்ல கல்லை தூக்கி போட்டு விளையாடும் போது ஏன் கோல்டன் ரிட்ரீவரை ரொம்பவே ஸ்மார்ட் டாக்னு சொல்றாங்கன்னு தெரியுமா?
ஊத்துறான். இத பேரு பேக்கையும் பிடிங்கி விட்டு எரிஞ்சிட்டான்.
இதை பாருங்க, ஓனர் மாத்திரைய சாக்லேட் கூட வச்சு கொடுத்துருந்துருக்காரு. அட, அது ஏமாந்து சாப்பிட்டுடுச்சுன்னு நினைச்சா
ஸ்மார்ட் டாக் கரெக்டா அதை மட்டும் கீழே தூக்கிட்டு போயிரு.
விதிகிட்ட இருந்து ஒரு நேரம் தப்பிச்சிடலாம்,
ம்.
ஆனா எல்லா நேரமும் முடியாது தம்பி. படணும்னு இருந்தா பட்டு தான் ஆகும். அந்த கேட் இடிச்சிடுச்சுன்னு அதுகிட்ட போய் கோவப்பட்டிருக்காரு.
ஐயோ, இது உனக்கு தேவையா?
யார் யா நீ?
இந்த மாதிரி நானும் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன்.
இந்த கண்ணுக்குட்டி ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிருந்ததுன்னா,
அச்சோ,
என்னடா ஏறி குதிச்சு அந்தாண்ட போயிருச்சு.
என்ன ஒரே ஜம்ப்ல எகிரி குதிச்சுட்டா.
அந்த மாடு மறந்து போய் வந்து நிக்குது பாருங்க.
பாய் ஃப்ரெண்ட் தான் லவ்வர் அமிச்ச மெசேஜை பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டாப்புல. லவ் யூடி பொண்டாட்டின்னு அனுப்புனதுக்கு லவ் யூடா புருஷான்னு ரிப்ளை வந்திருக்கு. அட, இதுல என்ன இருக்குன்னு நினைப்பீங்க, ஆனா அது ஃபார்வர்ட் மெசேஜ்.
ஃபார்வர்டு.
இவனுக்கு அது எத்தனாவது ஃபார்வர்ட் மெசேஜோ? கார் ட்ரக்கை ரிவர்ஸ் எடுக்கும்போது இடிச்சுக்கிறதா பார்த்துருப்போம். ஆனால் இங்கே அவ்வளோ பெரிய பிளெயின் ரிவர்ஸில் எடுக்கும்போது இடிச்சுக்கிட்டாங்க.
ஏய் எப்படா பிளைனே இடிச்சுக்கிறீங்க நீங்க முட்டா பயலுகளா?
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க?
நார்மலாக கிரிக்கெட் ஸ்டேடியமில் I love Dhoni, I love விராட்டுங்கிற banner பிடிச்சி தான் பார்த்துருப்போம். ஆனால் இவன் வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ண பொண்ணுக்கு if you are வாட்சிங் அன்பிளாக் மீ.
வாய்ப்பு இல்லை ராஜா.
நீங்கள் ட்ரெயின் பக்கத்தில் இருந்து இப்படி ஃபோட்டோ எடுப்பீங்களா? அப்போ இதை பாருங்க.
ஐயோ உள்ள போயிட்டா.
இந்த பொண்ணு முட்டாள்தனமா என்ன ட்ரை பண்ணுதுன்னு பாருங்க.
கார் ஓட்டிக்கிட்டு இருக்கு.
ஐயோ,
நீங்களும் அப்படித்தானே நினைச்சீங்க? நானும் முதல்ல பார்க்கும்போது அப்படித்தான் நினைச்சேன்.
என்னடா இது, கார் போற மாதிரியே இருக்கு.
எல்லாரும் கேட்டீங்க எப்படி இவ்வளோ கலராக இருக்கீங்க, நீங்கள் என்ன பேக் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க. நான் யூஸ் பண்ணுற பேக் உங்ககிட்ட காமிக்கிறேன், நீங்களும் அது மாதிரி யூஸ் பண்ணுங்க. இருங்க வரேன்.
ஃபில்டர் தான் காரணம். இந்த மலை மேலே காரை ஏற்றி ஆவன்னு
ஏத்திட்டான்டா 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 ஏத்திட்டான்டா.
அடம் பிடிச்சி ஒரு வழியாக காரை ஏற்றிட்டாரு.
முயற்சிக்கு தூய்மையாக்கும்.
என்ன அது?
அடடா, சுத்தியல் போச்சே. இது என்னடா கோல்ஃப் பிளேயருக்கு வந்த சோதனை?
உடஞ்சிக்கிட்டு வந்துட்டு
வேலையில கவனம் இல்லாம மற்ற எல்லாத்துலயும் இருந்தா இப்படிதான் வாங்கி கட்டிக்கணும்.
அச்சோ!
உள்ள போய் லாக் ஆயிட்டான்.
மாப்பிள்ள அப்படி போ அப்படி போ, மலைச்சாரல் விழுற மாதிரி இருக்கும்.
ஆஹா! அது பார்க்கறதுக்கே நல்லா இருக்கே.
போய் மாட்டிக்கிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க.
இங்க பாரேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இத விட
அங்க
அச்சச்சோ!
ஆனா இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இவர் கழுதை கூட சேர்ந்து செல்ஃபி எடுக்க நினைச்சாரு.
حابب تقول للجمهور؟ شو حابب تقول للجمهور؟
ஆனா அது கடிச்சு விட்டுடுச்சு.
அச்சச்சோ! அவன் மூஞ்ச
நல்ல வேளை எத்தாம போச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? எனக்கு பிடிச்சிருந்தா ரெண்டு காமெடி வீடியோ சொல்கிறேன். ஒரு பொண்ணு காரில் டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. பக்கத்துல எல்லாம் நவுந்து, அதாவது டிரைவிங்லேயே இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஆமா.
ஆனால் டோரை திறந்துட்டு வெளில இறங்கி டான்ஸ் ஆடுது. எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் பின்னாடி எல்லாம் இடம்லாம் அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருந்ததுல,
ஆனா ஆமா. மூவ் ஆயிட்டே இருந்தது. அவங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்க மாரி தான் இருந்துச்சு.
டிரைவ் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு நினைச்சேன். கடைசியில் பார்த்தா இறங்கி அந்த பொண்ணு ரோட்ல டான்ஸ் ஆடுனுச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அந்த முடியும் போது ஒரு கழுதை வீடியோ ஒன்று பார்த்தோம் தெரியுங்களா? கழுதை கடிக்கணும் ஒருத்தவன் சொல்றல, அவன் மூஞ்ச பாத்தீங்களா? அந்த கழுதை பெரிய மூஞ்ச வச்சுக்கிட்டு நாக்க நீட்டிக்கிட்டு
அது உண்மையா இந்த வீடியோலயே ஹைலைட்னா அந்த வீடியோ தான் சொல்லலாம். அவ்ளோ சிரிப்பா இருந்துச்சு அத பார்த்தோனே.
சரியான ஹைலைட். அவன் நாக்க நீட்டிக்கிட்டு
அத நினைச்சாலே சிரிப்பு தான் வருது.
நாக்க நீட்டிக்கிட்டு ஏய், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த வீடியோ. எனக்கு இது ரெண்டு வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, நாய் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும். அதுல கரடி வரும்.
ஆமா ஆமா, கரடி போய் தேடும்,
அது போய் அது மறைஞ்சோடனே வந்து அந்த ரூம்ல இருக்கா அப்படின்னு போய் தேடும்.
சுத்தி வந்து எங்கடா உள்ள வந்ததை காணுமேன்ட்டு உள்ள போய் தேடிட்டு வெளியில வந்து தேடும், சுத்தி சுத்தி பார்க்கும்.
ஆமா. அதே மாதிரி ஒரு இதுல மாடு 2 நிக்கும், கண்ணுக்குட்டி நிக்கும். அது குதிச்சு குதிச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்கும். அது காம்பவுண்ட் விட்டே வெளியில போயிடுச்சு. வெளில போனோனே.
ஆமா, வெளியில ஏறி குதிச்சிடும், ஒண்ணு மிரண்டு ஓடியே வந்துருந்தாண்ட.
ஆமா. பெரண்டு வந்து அது அப்படியே தேடுது.
நான் தேடு எங்கடா அது உள்ள இருந்தது,
என்னடா அது? இன்னொரு மாடு போய் அந்த காம்பவுண்ட் அந்தாண்ட எட்டி பாக்குது.
எட்டி பாக்குது.
ஆமா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.